ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ட்ராவல் கைடில் நானும் ஒரு மெம்பர் தான். என்னடா திடீர்னு ஒரு வேறு வாய்ஸ் வந்திருக்கேன்னு பயந்துடாதீங்க, அவருக்கு சுகம் இல்லை. ஸோ அதான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்காது, கேட்டுக்கோங்க. ஓகே, நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, அப்புத்தளையிலேருந்து எடிசம்ங்கிற ஒரு பெரிய பங்களா, இந்த காலத்தில் கட்டப்பட்ட பங்களாவை பார்க்குறதுக்காக கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருக்கோம். என்னடா பைக் ரைடில் போகிறதுக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? செம்ம குளிருங்க, முடியல. ஓகே, இப்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த எடிசம் ரோட் போகிற வழியில் இருக்கோம், போய்கிட்டு இருக்கோம். ஓகே, கிட்ட வந்துட்டோம். இந்த ரோட் தான் இந்த எடிசம் போகிற வழி. இங்கே வந்து பெரிய வெஹிக்கிள்ஸ் போக முடியாது, காரணம் சின்ன ரோட். அதனால் பெரிய வெஹிக்கிள்ஸ் போக இயலாது. வீல், பைக், வேன், காரெல்லாம் போகலாம். நீங்கள் வெஹிக்கிள்ஸ் போகிறதோட கிட்ட உள்ளவங்க நடந்து போனால் ஒரு செம்ம ஜாலியாக இருக்கும். நிறைய பேர் நடந்து தான் போனாங்க, நிறைய வெஹிக்கிள்ஸும் இருந்துச்சு. அதோட ஃப்ரெண்ட்ஸோட போனீங்கன்னா ஜாலியாக இருக்கும், ஃபேமிலியோட போனீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். கப்புள்ஸோட போனீங்கன்னா சொல்ல முடியாது, அது உங்களுக்கு ஹாப்பினஸ், ஜாலியாக இருக்கும். அவ்வளோதான். நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஓகே, இதாங்க. இங்கே உங்களோட வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்கலாம். வெஹிக்கிள்ஸ்க்கு தனியாக சார்ஜ் எடுக்கிறாங்க. கார் வேனுக்கெல்லாம் 350 ரூபா சம்திங், ஆமாம் 300 ரூபா இல்லாட்டா 350 ரூபான்னு நினைக்கிறேன். பைக் வீலுக்கெலாம் இல்லை. ஓகே, இங்கே டிக்கெட்ஸ் வந்து லோக்கல்ஸுக்கு 100 ரூபா, ஃபாரினர்ஸ்க்கு 300 ரூபா சம்திங் எடுக்கிறாங்க. அதர் கண்ட்ரீஸ்லேருந்து வரவங்களுக்கு கொஞ்சம் கூட. நம்ம நாட்டிலேருந்து நம்மக்கிட்ட 100 ரூபா தானே எடுக்கணும், இல்லைன்னா தெரியும் தானே.
நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஸோ இப்போ நாங்கள் அங்கே ஹெல்மெட்லாம் வச்சுட்டு இப்படியே கிளம்பிட்டோங்க. இதாங்க அந்த எடிசன்ங்கிற போட். இதை பார்த்தாலே ஒரு செம்ம ஃபீல் ஆகுது. ஓகே, வாங்க போகலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நல்லாவே அழகாக இருக்குது. நிறைய பேர் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அது மட்டும் நிறைய இங்கே பூக்கள்லாம் இருக்குது. அப்படியே பார்க்கும்போது வேறு லெவல் ஃபீல். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு இங்கே ஒரு எடிசன் அப்போதுன்னு ஒரு அழகான போர்டு இருக்குது. அங்கேயே இருந்து நீங்கள் புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே போனால் அங்கே ஒரு சின்ன சிலை ஒன்று இருந்துச்சுங்க. அந்த சிலை நேம் எங்களுக்கு சரியாக தெரியலை. அது ஒரு அழகான சிலை, குட்டி அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நான் சொன்னேன்ல பூக்கள், இங்கே பூக்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அங்கே ஒரு போர்ட் போட்டிருக்காங்க, பூக்கள்லாம் எடுத்துடக்கூடாது. ஸோ இங்கே கப்பல் வரதுனால அந்த பூக்கள்ஸ்லாம் பிடுங்கிடுறீங்கன்னு நினைக்கிறேன். இனி பிடுங்குனீங்கன்னா உங்ககிட்ட அந்த காசை பிடுங்கிடுவாங்க. அதனால தான் அந்த மாதிரி ஒரு போர்ட் போட்டிருக்காங்க. ஓகே, பாருங்கள், அப்படியே சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Lost time is never found again அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்ல, தெரிஞ்சுக்கோங்க.
இதாங்க அந்த Adisham Bungalow. வெறும் கருங்கல்லால் மட்டுமே கட்டப்பட்டிருக்கு. அப்படியே எங்கிட்ட திரும்பினீங்கன்னா, நான் சொன்னேன்ல கப்பிள்ஸ், அடேங்கப்பா
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
முடியல. ஓகே, இது ஒரு சேர்ச்சுன்னு தான் சொல்ல முடியும். சேர்ச்சுன்னு சொல்லலாம். எடிசம்ங்கிற ஒரு தாமஸ் அவரோட வீடுன்னு சொல்லலாம், அவரோட பங்களான்னு சொல்லலாம். ஓகே, இது ஃபுல்லாகவே இதோட ஸ்டோரி என்னென்னா, 1928 அந்த காலப்பகுதியில் இது கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி 1931 ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நான் சொன்னேன்ல, இங்கே நெஸ்காஃபி டீ பிளேன் டீ எல்லாமே குடிச்சிடலாம். அந்த குளிரோடு குடிச்சிங்கன்னா வேறு லெவல் ஃபீல். ஃப்ரெண்ட்ஸோட வாங்க, ஜாலியாக இருக்கலாம், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், அண்ட் வெட்டிங் ஷூட் எல்லாமே எடுத்துக்கலாம். எடுத்திங்கன்னா அதுக்கு தனியாக பேமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த காரை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக இங்கேயே இருக்குது. I think our use பண்ண காருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டுங்க, நம்ம வாழ்க்கையிலலாம் நிப்பாட்டி வச்சாலே காற்று இறங்கிறது, இதில் இன்னும் இறங்கவே இல்லை. அது எப்படின்னு மட்டும் கண்டிப்பாக சொல்லிடுங்க.
அண்ட் உங்களோட ஷூ ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் போகணும். அதனால தான் இன்னமும் அதை அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதே மாதிரி இருக்குது.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை இருக்குது. அந்த சிலை வந்து இந்த பங்களாவில் இருந்த சேர் தாமஸ் லிஸ்டர் வில்லியர்ஸுங்கிற ஒருத்தரோட, அவர் தான் இந்த பங்களாவோட ஓனர்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ராஜா பகவத் மாதிரி இருக்கார்ல. ஓகேங்க, thank you. And இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிடுங்க மறந்துடாமல்.